இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
நூறு ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் இருநூற்றி ஐம்பத்தொன்பது, நேரு வீதி, புதுச்சேரி.
இரண்டாம் நாளாக பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை தொடங்க வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி அரசு போக்குவரத்து ஊழியர்கள் வெங்கட சுப்பா ரெட்டியார் பணிமனை நுழைவு வாயிலின் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் பேருந்து ஊழியர்களின் வேலைநிறுத்த போராட்டம் ஜனவரி எட்டாம் தேதி துவங்கியது. இருப்பினும் பெரும்பாலான அரசு பேருந்துகள் வழக்கம் போல இயக்கப்பட்டதால் பயணிகள் நிம்மதியடைந்தனர். அரசு போக்குவரத்து கழக பணியாளர்களுக்கான பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சை உடனடியாக துவங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சிஐடியு, ஏஐடியூசி உள்ளிட்ட இருபத்தி நான்கு தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்தத்தை தொடங்கின. இந்நிலையில் புதுச்சேரியிலும் அரசு போக்குவரத்து கழக தொழிற்சங்கங்கள் இரண்டாம் நாளாக தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி வெங்கட சுப்பா ரெட்டியார் பகுதியில் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை தங்களது கோரிக்கைகளை ஏற்று பேச்சுவார்த்தை நடத்தப்படவில்லை என்றும், இந்நிலையில் தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்ற தொடர்ந்து போராடுவோம் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் புதுவையின் இரண்டு டெப்போக்களையும் சேர்த்து மிக குறைந்த அளவிலேயே பேருந்துகள் இயக்கப்பட்டதால் பயணிகள் பெரும் அவதிக்குள்ளாகினர். இதனால் தனியார் பேருந்துகளில் கூட்டம் அலைமோதியது.
பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளிகளுடைய சம்பள பேச்சுவார்த்தை என்பது அந்த காலம் முடிவடைந்து காலாவதி ஆகி புதிய ஒப்பந்தத்தை நடைபெற்றிருக்க வேண்டும். அந்த ஒப்பந்தத்தையும் உடனடியாக துவக்க வேண்டும். அதே போல நிரந்தர பணியாளர்களை இந்த போக்குவரத்து கழகத்திலே பணியாள பணிக்கு நியமனப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளுக்காக தொடர்ச்சியான காலவரையற்ற வேலைநிறுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா எல்லா ஊர்களிலும் எல்லா பணிமனைகளிலும் மறியல் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல புதுச்சேரியிலும் இன்றைக்கு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டம் அரசு எங்களை எங்களுடைய சங்கங்களை அழைத்து இந்த பேச்சுவார்த்தைக்கு நடத்தி எங்களுடைய கோரிக்கைகள் வெற்றி பெறாவிட்டால் இந்த போராட்டம் என்பது தொடர்ந்து நடைபெறும். பொங்கலை தாண்டினாலும் நிச்சயமாக நடைபெறும்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.